உங்களுக்கெல்லாம் அரசர் அக்பரை பற்றி நன்றாக தெரிந்திருக்கும். சரித்திர பாட புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க. அவர்கிட்ட பீர்பால்னு ஒரு முதலமைச்சர் இருந்தார். அந்த பீர்பால் அரசவையில் சேரும்போது விகட கவியாக சேர்ந்தார். கொஞ்ச நாளே தன் மதிநுட்பத்தால் முதலமைச்சரானார். அந்த பீர்பாலை பற்றி பார்ப்போம். ஒரு நாள் அக்பர் தனது சிம்மாசனத்தில் வந்து உட்கார்ந்தார். அவர் பின்னாடியே வந்த பீர்பால் அக்பர் பக்கத்தில் தனது இருக்கையில் அமர்ந்தார். இதை பார்த்து ஒரு மந்திரி ஏளனமாக சிரித்தார். ஏன் சிரிக்கிறீங்கன்னு அந்த மந்திரியை பார்த்து அக்பர் கேட்டார். இல்லைங்க மகாராஜா, நீங்கள் தங்கத்தில் உடல் எடுத்த மாதிரி தங்க நிறத்தில் புன்னிறத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் உங்களோட சமமாக பழகுற அந்த பீர்பாலை பாருங்க, கருப்பாக இருக்கார் அப்படின்னார். இதை கேட்ட உடனே அக்பருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. பீர்பாலை பார்த்தார். பீர்பால் கொஞ்சம் கூட அழட்டிக்கலைங்க, கோவப்படவே இல்லை. சிரித்து கொண்டே, இறைவனுக்கு யாருக்கு எது கொடுக்கணும்னு தெரியும், உங்களுக்கெல்லாம் நல்ல நிறத்தை கொடுத்தார் இறைவன், எனக்கு நல்ல அறிவை கொடுத்தார்னார். இதை கேட்டவுடன் அந்த ஏளனமாக சிரித்த மந்திரியின் முகத்தில் அசடு வழிந்தது. இன்னொரு சம்பவம். ஒரு நாள் அக்பர் ஒரு ஓலை எடுத்தார். ஒரு எழுத்தாணை எடுத்து ஒரு கோடு போட்டார். பீர்பாலை பார்த்து, நான் போட்ட இந்த கோடை ஒன்றும் பண்ணாமல் நீ சின்னதாக்கணும்னார். பண்ணி காமிக்கிறேன்னார் பீர்பால். எப்படின்னார். பீர்பால் ஓலை எடுத்தார். அந்த அக்பர் கீழ்த்த கோட்டு பக்கத்திலேயே ஒரு பெரிய கோடாக ஒன்றை கீழ்த்தார். அரசே, இப்போ பாருங்க, நீங்கள் கீழ்த்த கோடு சிறிதாகி விட்டதுன்னார். அக்பர் மகிழ்ந்து போனார். இன்னொரு சமயம் அக்பர் தானம் வழங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது பீர்பாலை பார்த்து, பீர்பால், எப்பொழுதுமே இந்த தானம் கொடுக்குறவன் கை உயர்ந்திருக்கிறது, வாங்குறவன் கை தாழ்ந்திருக்கிறது, ஏன் அப்படின்னார். இல்லை ராஜா, சில சமயம் இது மாறும்னார். எப்படி மாறும்னார். மூக்குப்பொடி விஷயத்தில். என்ன மூக்குப்பொடி விஷயம்னார். இங்கே பாருங்க ராஜா, மூக்குப்பொடி யாரும் கையில் கொடுக்க மாட்டாங்க, மூக்குப்பொடியை நீட்டுவாங்க. அதை கேட்குறவன் வாங்குறவன் வந்து மூக்குப்பொடியை கையில் எடுத்துப்பான். அவன் மூக்குப்பொடி கையில் எடுத்துக்கிற போது அந்த மூக்குப்பொடி வாங்குபவன் கை மேலே உயர்ந்து இருக்கிறது, மூக்குப்பொடி கொடுப்பவன் கை தாழ்ந்து இருக்கிறார். இதை கேட்டு நிஜமாகவே அசந்து போனார் அக்பர். இப்படி அக்பரை வெறுமனை சிரிக்க வைக்கிறது, வியக்க வைக்கிறது உண்டு பீர்பாலோட வேலை இல்லை. தனது சமயோஜித புத்தியால், தனது மதிநுட்பத்தால் பலமுறை அக்பரை காப்பாற்றி இருக்கிறார் பீர்பால். இப்படி இருக்கணுங்க ஒரு முதலமைச்சர், சமயோஜித புத்தியோட மதிநுட்பத்தோட.